சாமி, இது என்ன காய் பிரியாணியா?
இல்ல, கோவில்லலாம் செய்வாங்கல்ல தக்காளி சாப்பாடு.
ஆமாம்.
அது மாதிரி செஞ்சிருக்கிறேன். பிரியாணி மாதிரியே தான் வரும். ஆனா இதுக்கு புதினா கொத்தமல்லி இதெல்லாம் போட தேவையில்லை. காய் சாப்பாடு கோவில்ல செய்யற மாதிரி எப்பவுமே செய்வோம்ல, தெரியாதா? காயத்ரி கூட
ஆராதனாவுக்கு பேர் வைக்கிறப்ப இதே மாதிரி சிலேபி பவுடர் போட்டு அதை ஒரு சிகப்பு கலரில் ஒரு தக்காளி சாப்பாடு செஞ்சுருந்தாங்க. அதுக்கு புதினாயே போட்டிருந்தாங்களே, செமையாக இருந்துச்சுல்ல.
அது வேற மாதிரி சாப்பாடு, இது வேற மாதிரி சாப்பாடுமா. அது வந்து குஸ்கா மாதிரி செஞ்சிருந்தாங்க, காய்கறி போடாம. ஆனா பிரியாணி ஸ்டைல்ல பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி செஞ்சிருந்தாங்க. இது வந்து கோவிலெல்லாம் கொடுப்பாங்கல்ல, பட்டை கிராம்பெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனா இந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் போடாம செஞ்சிருப்பாங்க. தள்ளி உட்காரு சாமி பின்னாடி. காயத்ரி கூட இந்த மாதிரி நான் செஞ்சேன்னா அக்கா சூப்பரா இருக்குது சூப்பரா இருக்குதுன்னு சொல்லுவா. அப்படி
ஆமாம், கோயிலெல்லாம் அதாவது இப்படி அமாவாசை நாள்லலாம் அந்த மாதிரி நான் சாப்பிட்ருக்குறேன்.
நீங்களும் சாப்பிட்ருப்பீங்க. இது வந்து சூப்பர் டேஸ்டா இருக்கும். அரிசி பருப்பு மாதிரியும் இல்லாம பிரியாணி மாதிரியும் இல்லாம அது ஒரு தனி டேஸ்ட்டு. என்னடா பாக்கெட் தயிர் யூஸ் பண்றதுன்னு நினைச்சுக்காதீங்க. இங்க வந்து பால் கிடைக்கிறதில்ல, அதனால வேற வழி இல்லாம குழந்தைங்களுக்காக தயிர் வாங்க. கீழே விழுந்துடாத
காலையில் எழுந்திரிச்சோன்னா சொல்லு சாமி, நான் சொசைட்டியில் போய் 1 லிட்டர் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் தயிர் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டா ஒரு 2-3 நாள் யூஸ் பண்ணிக்கலாம்ல குழந்தைகளுக்கெல்லாம்.
சுகாசு, உள்ள போய் ஃபேன் போட்டுக்கோங்க சுடுது. அந்த வீட்டுக்குள்ளம்மா. இன்னைக்கு வந்து எல்லாருமே செம்ம வயிற்று பசி இருக்கிற.
அப்படி அப்படி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் காய் ரசம் சாப்பிட்டாவே எப்பவுமே வயிற்று பசி பயங்கரமா வந்துடும். அதனால எங்க அம்மா வந்து காலையில சாப்பிட்டது மத்தியானம் மீட்டிங் போயிட்டு சாப்பிடவே இல்லையாம்மா. அதனால எல்லாருமே பசியில் இருக்கிற. இப்போ டைம் 7:30 தான் ஆச்சு. இப்பயே சாப்பிட்றோம் சூடா. இப்போதான் ஆடு மேய்ச்சிட்டு வந்து உட்காந்தாங்க. இன்னைக்கு வந்து டீ வைக்கல, டீ வந்து கட் ஆயிருச்சு. ஏதோ விசில்.
எனக்கு இப்போ சிறுகுடலில் பெருகுடல் திங்குது. அந்த நிலமையில் ரொம்ப ஓவரான பசிங்க நண்பர்களே. அது அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுங்க போயிட்டு நான் பஸ்லேயும் வந்ததுனால வந்த உடனே அப்போவே ஒரு டம்ளர் தாங்க முடியாத ஒரு டம்ளர் டீ குடிச்சிட்டுங்க உடனே ஆட்டை பிடிச்சிட்டு போயிங்க. அது என்னடான்னா 7 மணி ஆனாலும் நகரவே மாட்டேங்குது. அதுக்கு அதில் விட கோர பசியாட்டிருக்குது.
இதே மாதிரி அடிக்கடி செய்ய மாட்டேன், ஏதோ ஒரு டைம் செய்வோம். ரொம்ப சூப்பரா இருக்கு. அடிக்கடி நாங்கள் அரிசி பருப்பை தாங்க செய்கிறோம். அதனால இன்னைக்கு வந்து இது செஞ்சிருக்கிறேன். தயிர் இருந்தனால செஞ்சுட்டேன், இல்லைன்னா வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு நேரமாக சாப்பிட்றோம்.
ஏன்னா இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி ஊற்றுனாவே அது ஒரு சுவையாக இருக்குங்க. ஆனால் ஏன்னா மனம் அப்படியே தூக்கிட்டு இருக்குது, மூக்கை துளைக்கிட்டு இருக்குது. மனம் ஒரே கம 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 மணமாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு சப்பையாக இருக்குதா இல்லை ருசியாக இருக்குதான்னு சொல்கிறேன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இரு நானே சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிடுறேன்.
ஏன்னா
இரு நானே சாப்பிட்டு பார்க்குறேன் கம்முனு.
ஒவ்வொன்று வந்துங்க சாப்பாடு பார்த்தீங்கன்னா அப்படி மணக்கு. ஆனால் வாயில் வச்சிங்கன்னா டுபா கூறாக இருக்குது. அதுக்காக சொல்கிறேன்.
எப்படியும் கமெண்ட்ல திட்டுவாங்க.
நீயே திட்டிகிட்டு தான் இருக்கிற, நீ அவங்க திட்டுன என்ன? அவங்க என்ற புள்ள என்ற மகன் மகள் என்னுடைய சகோதரி சகோதரன் திட்டுட்டேனையே.
எப்பவுமே வந்து இல்ல இல்ல என் சாப்பாடு நீ குறை இருக்கிறீங்களா, அதனால திட்டுவாங்க.
இல்லைங்க நண்பர்களே, ஒரு காமெடியாக தான் பேசினேன். நீங்கள் அதை சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம், டென்ஷன் ஆகி போயிடும் உங்களுக்கு. ஏன்னா டென்ஷன் உடம்புக்கு ஒத்துக்காது. நீங்கள் அதை நான் வந்து சாப்பாட்டில் ஒரு உண்மையே யதார்த்தமாக ஒரு உண்மை சொன்னேன்னா அதை நீங்கள் காமெடியாக எடுத்துக்கோணும்.
நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உடனே நீங்கள் ப்ரெஷர் ஏற மாதிரி டென்ஷன் ஆயிடக்கூடாது.
நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்களே.
ஏம்மா குறை சொல்கிறீங்களாம்மா? நீங்கள் போய் சமைங்க. நீங்கள் என்ன மனுஷியான்னெல்லாம் நீங்கள் டென்ஷன் பட வேண்டாம். ஏன்னா உடம்புக்கு நல்லதில்லை டென்ஷனு.
இப்ப நல்லா இருக்குது, காரமும் கரெக்டா இருக்குது, உப்பும் கரெக்டா இருக்குது, சூப்பரா இருக்குது, சாப்பாடு முதிரி.
சரிங்க நண்பர்களே, என்னால் பேசிகிட்டு இருந்தால் மயக்கம் போட்டு பொத்துன்னு விழுந்துருவேன். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஸ்பெஷல் வந்து தக்காளி சாப்பாடு கோவிலில் செய்யற மாதிரி தான். அது நான் செய்யற மாதிரின்னு சொல்லிக்கலாம், கோவிலில் கூட இப்படி செய்வாங்கன்னு தெரியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம்.